வணக்கம். இப்போ நம்ம பார்க்க ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 30 சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 26 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தார் ரோட் பேஸே அமைஞ்சிருக்குது பூமிங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் பூமிக்குள்ள வந்துக்கலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குது பூமிங்க. மண்ணு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க நீட்டாங்க. நல்ல மண்கடமுள்ள பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி மூளை, அதாவது குபேர மூளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க பூமிங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 26 கிலோமீட்டருமே, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குது பூமிக்குங்க. வில்லேஜுக்கு ரொம்ப ஒட்டின மாதிரியே வந்துருக்கு பூமிங்க. உங்களை சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. அதான் வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டின மாதிரியே வருங்க பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பக்கத்துலேயே பாருங்க, இந்த பூமி பக்கத்துலேயே ஒரு வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலோ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 47 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குற மாதிரி லேண்ட் எதாவது இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.